அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. தேங்காய் விலையை இருநூற்றி இருபது முதல் இருநூற்றி முப்பது வரையில் வர்த்தகர்கள் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். கொழும்பு, கண்டி, ரத்னபுரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் உள்ள வர்த்தகர்கள் தேங்காய்களை தங்களுடைய விலைக்கே விற்பனை செய்வதாகவும் நுகர்வோர் கூறுகின்றனர். தேங்காய் விலை உயர்வால் புத்தாண்டுக்கு பால்சோறு சமைப்பது கூட பிரச்சினையாகிவிட்டதாகவும் பொதுமக்கள் குறிப்பிட்டுள்ளனர். சில பகுதிகளில் தேங்காய் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் நுகர்வோர் முறைப்பாடு செய்துள்ளனர். தேங்காய்களை அதிக விலைக்கு விற்பனை செய்யுமாறு வியாபாரிகளுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்த அரசாங்கம் தலையிடாதது ஏன் என நுகர்வோர் கேள்வி எழுப்புகின்றனர். மலையக மக்களின் பிரச்சினைகளுக்கு காணி உரிமையே நிரந்தர தீர்வாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் உரையாற்றுகின்ற பொழுது இதனை குறிப்பிட்டிருந்தார். மலையகத்தை எடுத்துக்கொண்டால் முதலாவது சம்பள பிரச்சினை ஆயிரம் வேண்டும் இரண்டாயிரம் வேண்டும் என்று ஏலம் விடுகின்றோமே தவிர அதற்கு நிரந்தர தீர்வை பெறவில்லை. பெருந்தோட்ட பகுதியில் உள்ள வறுமை குறைவதற்கு நாள்கூலி சம்பள முறையிலிருந்து மாற வேண்டும். நாங்கள் பெரும் சிரமங்களுக்கு மத்தியில் சம்பள உயர்வை வழங்கியுள்ளோம். வெளியிலிருந்து கூறுவது இலகு. பெருந்தோட்ட நிறுவனங்களின் ஆதிக்கமே இதற்கு காரணம். தற்போது ஆளுங்கட்சியில் உள்ள தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த தலைவர்கள் மக்களை நாம் ஏமாறியதாக கூற்றுகின்றோம். அவர்களிடமே தீர்வை கேட்கின்றோம். அடிப்படை நாள் சம்பளமாக இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று கூறினார்கள். தற்போது அவர்கள் ஆளுங்கட்சியில் உள்ள நிலையில் அம்மக்களுக்கு அதனை பெற்றுக் கொடுக்க முடியும். ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி இணைந்து மக்களுக்கு உண்மையை எடுத்துரைப்போம். நான் ஆட்சிக்கு வரும்போது எதிர்கட்சியினரிடமிருந்து எனக்கு ஆதரவு கிடைக்கவில்லை. தற்போது ஆளுங்கட்சிக்கு கிடைத்துள்ள இந்த நாடாளுமன்ற பலத்தை கொண்டு மலையக மக்களுக்கு நிரந்தர தீர்வை வழங்க முடியும். ஒரே இரவில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நாம் கூறவில்லை. இருக்கும் காலப்பகுதியில் நிரந்தர தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்றே எதிர்பார்க்கின்றோம் என்று தெரிவித்திருந்தார். சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு குறித்து புதிய அரசமைப்பு உருவாக்கியதன் போதே கவனத்தில் கொள்ள முடியும் என ஜனாதிபதி anurakumara dissanayake குறிப்பிட்டார் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஜனாதிபதி anurakumara dissanayakவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த புதன்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது தமிழரசுக் கட்சி எம்பிக்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் விளக்கமளித்தனர். தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகநாதன் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத், துரைராசா ரவிகரன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதுகுறித்து ஸ்ரீதரன் எம்பி ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் ஜனாதிபதியுடன் பேசினோம். சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்பில் புதிய அரசமைப்பு உருவாக்கத்தின் போதே கவனத்தில் கொள்ள முடியும் என அவர் எம்மிடம் குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருட இறுதிக்குள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எம்மிடம் உறுதியளித்தார். அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் அவர் எம்மிடம் எதுவும் கூறவில்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலை நீதிமன்ற உத்தரவின்படி நடத்த ஏற்பாடு செய்யப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். காணாமல் போனோர் விடயத்தில் தம்மால் உடனடியாக எதுவும் செய்ய இயலாது என்றும் படிப்படியாக அந்த விடயத்துக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். தொல்பொருள் திணைக்களம், வனவள திணைக்களம் என்பவற்றின் செயற்பாடுகள் குறித்து தொடர்ந்து பேசுவதாக அவர் குறிப்பிட்டார். காணி விடுவிப்பு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார் என்று சொல்லப்பட்டிருந்தது. நாட்டில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு இல்லை, உற்பத்தியும் அதிகமாக இடம்பெற்றுள்ளது. ஆனால் தேங்காய் மாஃபியாக்கள் சந்தையில் விலையை அதிகரிக்கும் நோக்கில் தேங்காய்களை பதுக்கி வைத்திருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் டி வி சாணக்க சந்தையில் தேங்காய்க்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இருநூற்றி நாற்பது ரூபாய் வரை தேங்காயின் விலை உயர்ந்துள்ளது எனவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வந்திருந்தார். இவரது குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெரிவித்திருந்தார். சந்தையில் தேங்காய்க்கு செயற்கையான தட்டுப்பாடுகளை ஏற்படுத்தும் முயற்சிகளில் மாஃபியாக்கள் ஈடுபட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்த தேங்காய் அறுவடை இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு மில்லியனாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படும் அதேவேளை கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது அது பதினான்கு வீதம் குறைவாகும். என்றாலும் நாட்டின் தேவைக்கு மேலதிகமாக உற்பத்தியே இது. ஆனால் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தேங்காய்க்கு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி விலையை அதிகரிப்பதே மாஃபியாக்களின் நோக்கமாகும். அதற்கு எதிராக செயல்பட வேண்டியது அரசாங்கத்தின் பணி என்ற அடிப்படையில் தேங்காய் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இன்று முதல் பதினைந்து லட்சம் தேங்காய்கள் சதோசா ஊடாக மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சதோஷாவில் முன்னூற்றி முப்பது ரூபாவுக்கு தேங்காய் விற்பனை செய்யப்படும். அரசாங்கத்துக்கு சொந்தமான சிலாபம் மற்றும் குருநாகலை தோட்டங்களின் மூலம் தேங்காய்களை பெற்று இந்த விநியோகத்தை அரசாங்கம் செய்கிறது. அத்துடன் தெங்கு அபிவிருத்தி சபையும் எமக்கு தேங்காய்களை வழங்க முன் வந்துள்ளது என்றார். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்தப்பட்ட யோசனையை இன்றைய தினம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. திருத்தப்பட்ட பிரேரணையை கையளித்ததன் பின்னர் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மின் கட்டணத்தை எவ்வளவு குறைக்க வேண்டும் என்பது குறித்து இன்று இறுதி கணக்கீடுகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு ஒன்று பாரிய மனித உரிமை மீறல்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இழைத்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இலங்கையின் அரசு அதிகாரிகள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் ஆகியோர் மீது தடைகளை விதிக்க கோரிக்கை விடுத்துள்ளது.
ஜொஹன்னஸ்பர்கை தலைமையகமாக கொண்டு இயங்கும் சர்வதேச உண்மை மற்றும் நீதி செயற்திட்டம் அமெரிக்கா, பிரித்தானியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய நாடுகள் ஆகியவற்றிடம் உலகளாவிய அதிகார வரையறை என்ற கோட்பாட்டின் கீழ் அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கைகள் எடுக்க கோரி ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளது. மனித உரிமைகள் மீறல் குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டு இலங்கை ராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் காவல்துறையினர் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்களை ஆவணப்படுத்தி ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அனுப்பி வைத்துள்ளது. புலனாய்வு அதிகாரிகள், தமிழ் துணை ராணுவ குழுக்கள் மற்றும் நீதிபதிகள் உட்பட அரசு அதிகாரிகள், முன்னாள் அமைச்சர்கள் ஆகியோர் இந்த பட்டியலில் இடம் பிடித்துள்ளனர். பாரிய மனித உரிமை மீறல்கள் மற்றும் சட்டவிரோத கொலைகள், வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல், தன்னிச்சையான கைதுகள் மற்றும் தடுத்து வைத்தல், சித்திரவதை, பலவிதமான பாலியல் வன் செயல்கள் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் உள்நாட்டு போர்க்காலம் மற்றும் அதற்கு பிந்திய காலங்களில் இழைக்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் முதலீடு செய்வதற்கு உகந்த சூழல் உருவாகியுள்ளது என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்தார். புதிய முதலீடு வாய்ப்புகளை வழங்குகையில் அரசியல் பக்கசார்பு அடிப்படையில் சந்தர்ப்பம் வழங்குதல் போன்ற எந்தவொரு அரசியல் அழுத்தங்களும் இனிமேல் இடம்பெறாது. நாட்டுக்கு உகந்த தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முழு சுதந்திரத்தை இலங்கை தம் முதலீட்டு சபை வழங்குவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இலங்கை முதலீட்டு சபையின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் நேற்றைய தினம் நடைபெற்ற ஜனாதிபதி செயலகத்தில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. இதனை ஜனாதிபதி தெரிவித்தார். அரசியல் ஸ்திரத்தன்மையைப் போலவே நாட்டுக்குள் நிதி ஸ்திரத்தன்மையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி anurakumara dissanayake அது தொடர்பிலான பாரிய பொறுப்பு முதலீட்டு சபைக்கு உள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். முதலீட்டு சபைக்கு இருக்கும் பொறுப்பை சரியாக நிறைவேற்ற அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் நாட்டுக்கு உகந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்கு முதலீட்டு சபைக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்தார். முதலீட்டு சபையின் செயற்திறனை அதிகரிப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுப்பதற்கு புதிதாக ஐந்து முதலீட்டு வலயங்கள் அடுத்த வருடத்தில் ஆரம்பிப்பது குறித்து கவனம் செலுத்தியிருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்தக சனத்குமார் நாயக்க, இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன கேரத், பணிப்பாளர் நாயகம் ரேணுக வீரக்கோன் உள்ளிட்ட அதிகாரிகள் இதன்போது கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.